பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக சேர்ந்தது அப்படிங்கிறதை அவர்களால் செரிமானமே பண்ண முடியல. அதனால் அதனுடைய ஆதங்கத்தை தொடர்ந்து வெளிப்படுத்திட்டே இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கிறோம்.
இல்ல, அந்த ஆதங்கம் எதை மையப்படுத்தியது? அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றுவிடும் அப்படிங்கிற ஒரு பயம் கலந்த ஆதங்கமா, இல்ல பாஜக இல்லாம இருந்திருந்தா அதிமுக கூட இந்த தேர்தலில் போயிருக்கலாமே அப்படின்ற பாயிண்ட்டை மையப்படுத்தின ஆதங்கமா?
மாட்டுக்கறி வச்சிருந்தா அவர்களை அடிப்பது, உதைப்பது, அது போன்ற அதே போல் இந்துத்துவ அங்கங்கே அடிதடியெல்லாம் பண்ணினதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஒரு அச்சம் இருந்துச்சு. அந்த அச்சத்தை வந்து எதிர்க்கட்சிகள் நல்லா ஊதி பெருசாக்குனாங்க. ஆனால் அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய நிலைப்பாடு இந்தியா முழுவதுமே மாறி இருக்கு. இப்போ திமுகவும் 95 விழுக்காடு இந்துத்துவான்னு சொல்லுதுங்க, அதைத்தானே பாஜகவும் சொல்லுது. இப்போ திமுக நிலைப்பாட்டில் மாற்றம் இருக்கிறதே தவிர பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாட்டில் மாற்றம் இல்லை. அதிமுக செல்வி ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் வந்து தன்னந்தனியாக நின்று ஆட்சி அமைச்சாங்க, மெஜாரிட்டி வந்தாங்க. அந்த அளவுக்கு இப்போ வந்து எடப்பாடிக்கு செல்வாக்கு இருக்குமான்னு சொல்ல முடியாது. அதே போல இந்த சின்ன கட்சிகளும் இந்த ரெண்டு கட்சிகள் மீது தான் சவாரி செய்ய முடியும்.
ஸோ அந்த மூன்றாவது அணிக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது எப்படி எப்படி?
சொல்ல ரொம்ப இயல்பான விஷயங்க. மூன்றாவது அணி அவங்க அமைச்சாங்கன்னா திமுக ஜெயிச்சிருச்சுன்னு இப்போ நம்ம அனௌன்ஸ் பண்ணிடலாம். மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமைக்கு இப்போ இருக்கக்கூடிய எத்தனை விழுக்காடு வாக்குகள் தெரியல, அது 20 விழுக்காடு 21 விழுக்காடுன்னு தெரியல. ரெண்டு கட்சிகள் கிட்டத்தட்ட ஒரு அதிகபட்சம் 5 விழுக்காடு வேறுபாடுல இருக்க முடியும், அதுக்கு மேல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி வந்தால் நிச்சயமா திமுக பாதகம் தான். அதிமுக நிரூபிச்சிருச்சுங்க, எங்கிட்ட 21 விழுக்காடு இருக்குன்னு எடப்பாடி சொல்லிட்டாருங்க. இது வரைக்கும் திமுக தனிச்சே நிக்கல. விஜயோட ஸ்டாண்ட் என்னன்னு தெரியல. நிறைய பேர் சொல்றாங்க முதல்ல விஜய் எதுக்காக உள்ள களத்துக்கு வந்தார் அப்படிங்கறத இன்னுமே ஒரு கிளாரிட்டி கொடுக்கல. அவர் இன்னொரு கமல்ஹாசனா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், எங்க போய் சேருவார்னு எப்படி சொல்ல முடியும்? விஜய் வந்து ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜில உள்ள நுழைச்சிட்டாங்க. ஆனா எக்ஸிகியூஷன்ல ஒரு பெரிய மிஸ்டேக் இருக்குன்னு பாக்குறோம் நம்ம. இதுல ரெண்டு இருக்கு, ஒன்று அரசியல், இன்னொன்று வந்து சொத்து. இது ரெண்டுமே இருக்கு. இப்போ நீங்க பெரியவர் தான் என்ன சொன்னாரு, இந்த மாதிரி அன்புமணியும் சௌமியாவும் என் காலில் விழுந்து பாஜக கூட்டணிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது அவர்கள் பாஜக ஆதரவு நிற்கிறாங்கிறது சொல்லிட்டாரு. இப்போ அன்புமணி என்ன சொல்றாரு, திமுக தான் உடைக்குது அப்படின்னு சொல்லும்போது அவர் எதை குறிப்பிடுறாரு நீங்க பார்க்கணும். இது ஒரு ஏற்கனவே ஒரு பேச்சு அரசியல் புரசலா போயிட்டு இருக்கு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு விஸ்வநாதன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் கோபி.
சார், இப்போது திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டது அப்படிங்கிற ஒரு லைன், இதை பேஸ் பண்ணி திமுக தரப்பு, அதன் கூட்டணி கட்சிகள் மற்றும் அதன் எதிர்த்தரப்பாக வைகை செல்வன் அவர்களை தான் இதை ஃபஸ்ட்டு சொல்கிறாரு. ஸோ அதிமுக தரப்பு மாறி மாறி இப்போ பேசிக்கிறாங்க இல்லையா, திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வியில் உங்களோட பார்வை என்ன?
இல்லை, பொதுவாக இந்த தமிழ்நாடு வந்து கடந்த கால அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி அப்படிங்கிறது 6 மாதத்துக்கு முன்பு தான் முடிவாகும். அதற்கு பேர் தேர்தல் கூட்டணின்னு தான் பெயர். நிரந்தரமாகவே கூட்டணியில் இருப்பதாக வந்து இதுவரையிலும் அப்படி இல்லை. ஆனால் திமுக குறிப்பாக 2021க்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இடதுசாரிகளும் அதே போல் விடுதலை சிறுத்தைகளும் வீட்டு மாப்பிள்ளை போல் வந்து பர்மனண்ட்டாகவே நீங்கள் வந்து திமுக கூட்டணியில் இருக்காங்க. அதனால தான் இப்போ இந்த குழப்பம். அதே வேளையில் வந்து பார்த்திங்கன்னா திருமாவளவன் முதல்ல என்ன சொல்லுவாருன்னா, எங்களுக்கு உள்ள கொடி கூட எங்களுக்கு வந்து ஏற்ற அனுமதிக்கிறது இல்லை, ரொம்ப வந்து எங்களுக்கு பண்ணுறாங்க, ஒரு மேடை கூட அமைக்க முடியாமல் ஒரு டிராக்டர் மேலே அமர்ந்துக்கிட்டு நாங்கள் வந்து மேடை போட்டு பேச வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார்.
பிரச்சனைகளையும் விமர்சனங்களையும் கடந்து தான் கூட்டணி வச்சிருக்கிறாங்க.
ஆமாம், அதுக்கு அடுத்த ரெண்டாவது நாள் நாங்கள் சனாதன பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்துவதற்கு நாங்கள் திமுகவோடு நிரந்தரமாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறார். இதுதான் இப்படி வந்து மாறி மாறி ஆசிலேஷனில் இருந்துட்டு இருந்த போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியோட அமித்ஷா அவர்கள், அதே போல் எடப்பாடி பழனிசாமி சந்திப்புக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள், அதே போல் இடதுசாரிகள் ரெண்டு கட்சிகளுமே வைகோ அவர்கள் கூட தொடர்ந்து வந்து அதை பற்றி தான் கவலையோடு பேச ஆரம்பித்தாங்க. நீங்கள் பக்கத்து வீட்டில் உடம்புக்கு சரியில்லைங்க, பக்கத்து வீட்டில் உடம்புக்கு சரியில்லைன்னா அப்படி பேசுறது அப்படி தான் பேசுகிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் வீட்டில் உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்காங்களாங்க, அவங்க வீட்டில் எப்படி இருக்கா, உங்கள் வீட்டு நலனை பற்றி பேசுங்கிறதுல இல்லை, என்ன இருந்தாலும் இந்த கூட்டணி நிலைக்காதுங்க அப்படிங்கிறது. ஏங்க இது வந்து பொருந்தாத கூட்டணிங்க அப்படின்றது. அப்போ என்னன்னா அவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக சேர்ந்தது அப்படிங்கிறத இவங்களால் செரிமானமே பண்ண முடியல. அதனால அதனுடைய ஆதங்கத்தை தொடர்ந்து வெளிப்படுத்திட்டே இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கிறோம்.
இல்லை, அந்த ஆதங்கம் எதை மையப்படுத்தியது? இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றுவிடும் அப்படிங்கிற ஒரு பயத்தினுடைய பயம் கலந்த ஆதங்கமா, இல்ல பாஜக இல்லாம இருந்திருந்தா அதிமுக கூட இந்த தேர்தலில் போயிருக்கலாமே கடைசி நேரத்துல அப்படின்ற பாயிண்ட்டை மையப்படுத்தின ஆதங்கம்?
ரொம்ப எளிமையானது தாங்க. இப்போ வந்து திமுக வந்து மீண்டும் அடுத்த 2026, அதுக்கடுத்து 2029 சனாதன பாஜகவை எதிர்ப்பதற்காக தமிழ்நாட்டிலும் அதே போல 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் நிலைத்து நிற்க வேண்டும் அப்படிங்கிறது மட்டும் ஒற்றை குறிக்கோளாக திருமாவளவன் அவர்களுக்கோ வைகோ அவர்களுக்கோ இடதுசாரிகளுக்கோ இருந்ததுன்னா, இது போன்று பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக பேசினா என்ன, பேசாட்டி என்ன, அந்த கவலையே வேண்டியதில்லையே. நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், நாங்கள் மக்கள் எங்களுக்கு வந்து மிகுந்த வரவேற்பு கொடுக்குறாங்க, இந்த தேர்தல் அடுத்த தேர்தல் நாங்கள் வெற்றி பெறுவோம், நாங்கள் எதுக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்தா என்ன சேராட்டா என்ன அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பாங்க இல்லையா? அப்போ அவர்களுக்கு என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு புழுக்கம் இருக்கிறது திமுக உடைய கூட்டணியில். எடுத்துக்காட்டாக நம்ம வந்து உடைச்சு பேசுவோமே, இப்போ வந்து மு க ஸ்டாலின் ஐயா அவங்க இருக்காங்க, அடுத்த தலைமைக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டார். இவர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் மூத்தவர்கள், வைகோ அவர்களாகட்டும் அல்லது வந்து சண்முகம் ஆகட்டும், இந்த நீங்கள் முத்தரசன் ஆகட்டும், திருமாவளவன் ஆகட்டும், அவர்களெல்லாம் நாளைக்கு எப்படி வந்து ஒரு கூட்டணியில் வந்து உதயநிதியோடு அவர்கள் கலந்து நின்று பேச முடியும் அப்படிங்கிறது இருக்கு. இரண்டாவது, எல்லாவற்றையும் தாண்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அரசியல் களத்தில் 30 ஆண்டுகள் விடுதலை சிறுத்தைகள் எல்லாம் களம் கண்டவர்கள். அப்போ மக்களுடைய மனநிலை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்போ மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட திமுகவுக்கு எதிர்ப்பான ஒரு நிலை இருக்கிறது அப்படிங்கிறது தெரியும். ஆனாலும் பத்திரிகை ஊடகங்கள் வந்து அது வந்து ரொம்ப வந்து திமுக மிகச்சரியாக ஆட்சி நடத்தி கொண்டிருப்பதாக ஒரு ப்ரொஜெக்ஷன் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அப்போ இவங்களுக்கு வந்து இயல்பாகவே வந்து இந்த தேர்தலை மாற்றுவோமே என்கிற அந்த எண்ணத்தில் அவங்க இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட நிலையில் இவங்க வந்து பாஜக அதிமுக இணைஞ்சதுனால அதிமுக கூடாரத்துக்கு இவர்கள் போக முடியாத நிலை ஏற்பட்டதுனால தான் தொடர்ந்து வந்து பாஜக எப்படி வந்துருச்சு, எப்படி இருந்தாலும் இந்த கூட்டணி சேராது, அந்த பாஜக உள்ள இருக்கிறதுனால தாங்க நாங்கள் போகல, பாஜக இல்லாட்டி அதிமுக போறதுக்கு எங்களுக்கு எந்த விதமான இது இல்லைன்னா கிட்டத்தட்ட
இல்லை, பாஜக கூட கூட்டணிக்கு போறதுக்கு முன்னாடி அது பாஜக கூட இனிமேல் கூட்டணியே கிடையாது அப்படின்னு இபிஎஸ் அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தகுந்த உரிய ஆதரவை இந்த கட்சிகள் எல்லாம் ஒருவேளை இபிஎஸ்க்கு மறைமுகமாக கூட தெரிவிச்சிருந்தாங்கன்னா இபிஎஸ் அந்த முடிவுக்கு போயிருக்க மாட்டார்ல.
அவங்க தெள்ள தெளிவாக இருந்தாங்க. பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி சேரவே சேராதுன்னு இபிஎஸ் சொல்றதை முழுசா நம்பினாங்க. சரிங்களா? அது வந்து அவர் 2026 சரி அடுத்ததுலையும் சேர மாட்டோம் அப்படின்னு அறிவிச்சார் அவர். ஆனால் அது அவருடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி. அந்த எலெக்ஷன்ல வந்து அவர் தனிச்சு போட்டியிட்டதுனால அவருக்கு இழப்பு ஏற்பட்டதான இழப்பு இல்லை. உண்மையிலேயே வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியலை வந்து மிக தவறாக கணிக்கிறாங்க. அவர் வந்து இந்த இவங்க சொல்ற டிப்ளமசியோட ரொம்ப வந்து அந்த ராஜாங்க ரீதியாக யோசிப்பதில் வந்து ரொம்ப வந்து அனுபவம் வாய்ந்தவர். அதுவும் பேரம் பேசுறதுல நீங்க வந்து 100 சீட்டுக்கு போய் நின்னீங்கன்னா 5 சீட்டில் ஆரம்பிப்பார், அது எப்பேற்பட்ட கட்சியாக இருந்தாலும். அதே போல் அவருடைய கணக்குகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் நீங்கள் வந்து 1008 கேள்வி பேசலாம். நம்ம ப்ராக்டிக்கலாக நடைமுறையில் இருக்கக்கூடிய யார் யாருக்கு என்னென்ன பொலிட்டிக்கல் இந்த ஸ்ட்ராட்டஜியில் வந்து எந்த வலிமையோடு இருக்காங்கன்னு பார்க்கும் பொழுது எடப்பாடி மிக வலிமையான ஒரு ஸ்ட்ராட்டஜி. அவர் நம்ம வந்து அதுக்காக அதிமுக ஆதரவான கருத்தை நம்ம சொல்றதுன்னு இல்லை. ஒரு பொலிட்டீஷியன் எப்படி திங்க் பண்றாரு, எப்படி செயல்படுறாங்கிற பார்க்கணும். நம்ம கடந்த தேர்தல் அவங்க பிரிஞ்சு நின்னதுனால என்ன அப்படின்னா பல பேர் என்ன நினைச்சிட்டாங்க, தோத்து போயிட்டோம். ஈவன் சிவி சண்முகம் சொன்னாரு, ஜெயக்குமார் கூட சொன்னாங்க, நாங்கெல்லாம் வந்து தோத்து போயிட்டோன்னு. அது அவர்கள் வந்து தொண்டர்களை அப்படி வந்து சொல்வதற்காக இருக்கலாம்னா ரிசல்ட், அல்டிமேட் ரிசல்ட் என்ன வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஒரு கட்சி, சசிகலா அவங்க கிடையாது, டிடிவி கிடையாது, ஓபிஎஸ் கிடையாது. அப்படிப்பட்ட நிலையில எடப்பாடி தன்னுடைய தலைமையிலான அதிமுக உண்மையிலேயே எந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில் செல்வாக்கோடு இருக்கிறது அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணார். கூட வெறும் தேமுதிகவை மட்டும் வைத்துக் கொண்டு அவர் நின்றதுல 21 விழுக்காடு வாங்கினாங்க. சரி,
அது சட்டமன்ற தேர்தலாக இருந்தால் இன்னும் அதிகமாக இருக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஆமா, அப்ப பாரதிய ஜனதா கட்சி நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க கூட்டணியா நின்னாங்க. அதுல மிக முக்கியமா வந்து பாமக நின்னது. பாமக, பாஜக, அதே போல நீங்க 2-3 சரத்குமார் உள்ளிட்டவங்களாம் நின்னாங்க இல்லைங்களா, அவங்க 18 விழுக்காடு பெற்றாங்க. அப்போ டெஸ்ட் பண்ணிட்டார், ஸோ ப்ரூவ் பண்ணிட்டார் எனக்கு இந்த மெஜாரிட்டி இருக்குன்னு. இப்போ அடுத்தது என்ன பண்றாரு, இனி அதுக்காக நான் வந்து எப்படி இருக்க முடியும், நாங்க வந்து இப்போ வந்து அடுத்தது நாங்க தான் லீட் பண்ணுவோன்றார். 26 நாங்க தான் லீட் பண்றோம் அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரே ஒரு இது. அமித்ஷா அக்செப்ட் பண்ணிக்கிட்டார். அது இது வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறதும் நீங்க வந்து இவர்களுக்கு ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தி இருக்கும். திருமாவளவன், வைகோ போன்றவர்களுக்கெல்லாம். அப்போ இங்க இருந்துட்டு நம்ம ஏன் வந்து இருதலை கொள்ளி எறும்பா இருக்கணும், இந்த தேர்தல் அங்கே போவோமே அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. 100க்கு 100 விழுக்காடு இதுதான் ஒன்று. இரண்டாவது, ஒருவேளை அந்த பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் விலகல, அங்கேயே இருந்துட்டாங்க. அப்ப அங்கே போக முடியல அப்படின்னா இங்க நம்ம இருக்கிற இடத்துல நம்ம வந்து மதிப்பு கூட்டணும். நீங்க ஒரு பொருள் டிமாண்டை ஏற்படுத்தினா தான் அதுக்கு விலை கூடும். இது ரொம்ப வந்து ஒரு வணிகத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. அப்போ இப்போ நீங்க இடதுசாரியில் என்ன சொல்றாங்க, நாங்கள் கூடுதலாக இடங்கள் கேட்போன்றாங்க. திருமா அவர்கள் ஏற்கனவே ஆதவர்ஜுனா மூலமாக கூடுதல் இடங்கள், ஆட்சியில் அதிகாரம் என்பதில் குரலை வந்து அப்படியே வந்து வாய்ஸை விட்டு பார்த்தார் அவர். அதை ஆழம் பார்க்குறதுன்னு பேர் இப்போ இடதுசாரிகளை தொடங்கிட்டாங்க. அப்போ இப்போ திருமாவுக்கு வந்து பெரிய ஒரு ஆதரவு கிடைச்சிருச்சு. ஸோ இடதுசாரிகளும் குரல் கொடுக்க தொடங்கிட்டாங்க. மதிமுகவை பொறுத்த வரைக்கும் அது நோ இஷ்யூஸ், அது தனியாக நம்ம பார்க்கலாம். இவங்க தான் இப்போதைக்கு வந்து மிக இருக்கக்கூடிய ஒன்று. காங்கிரஸ்
அவங்களும் மதிமுகவும் அடுத்த கட்டமாக ஒரு கூட்டம் நடத்திட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன்னு இருக்காங்க.
ஆமாம், ஏன்னா அவருக்கு நாடாளுமன்ற அடுத்தது உறுப்பினர் கொடுக்கப்படலை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்குது. கட்சிக்காரர்களையும் அவங்கள வந்து தக்க வச்சாகணும். நீங்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடு அவங்களுக்கு வந்து அந்த அதே வாக்கு வங்கி இருந்தாலும் அவர்களும் கூடுதலாக கேட்பாங்க இந்த முறை. அப்போ எல்லாருமே டிமாண்ட் வைப்பாங்க. அப்போ டிமாண்ட் வைக்கும்போது ரெண்டு வாய்ப்பு தான். ஒன்று, பாரதிய ஜனதா கட்சி இல்லை என்றால் அங்கே அப்படியே இந்த கூட்டணி அங்கே வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள். பாரதிய ஜனதா கட்சி விட்டு எடப்பாடி பழனிசாமி விலகாமல் இருந்தாருன்னா இங்கே கூடுதல் இடங்கள், கூடுதல் வந்து வசதிகளோடு, கூடுதல் வருவாயோடு இங்கே வந்து நிலைச்சு நிற்க முடியும். இன்னொன்று, இவங்க யாரு வந்து பிரதமரை இப்போ திருமா அவர்கள் என்ன சொன்னாங்க, அவர் முதலமைச்சர் ஆகணுங்கிற எண்ணமெல்லாம் இல்லைப்பா, நாங்கள் பிரதமர் ஆகணும்னு சொல்லிட்டார். ஸோ அவர் வந்து எப்படி சொல்லணும்னா அந்த எல்லையை வந்து மேலே தூக்கி விட்டுறது. அப்போ ஒட்டுமொத்த தொண்டர்களும் இனிமேல் பிரதமர் கனவுல தான் இருப்பாங்க. அதற்கிடையில் வந்து இங்கே வந்து மறுபடியும் அதே கூட்டணி, அதே 2 சீட்டு அல்லது 3 சீட்டு அப்படின்னு இன்னொரு 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் ஓடிடும்.
இல்லை, இந்த முறை 15 சீட்டு கண்டிப்பாக வாங்குவோன்ற மாதிரி பேசியிருக்கிறார் இல்லையா?
நம்ம எல்லாத்துக்குமே ஆசை இருக்குன்னு கொடுக்கணும்ல. நீங்கள் 100 சீட்டு கூட கேட்கலாம். திமுக எவ்வளோ கொடுக்குதுன்னு இருக்குல்ல. திமுக வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நீ அடுத்தது வந்து நாங்கள் பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம், இந்த 1000 ரூபாய் திட்டம், அதே போல் பல்வேறு திட்டங்கள்லாம் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. இதை வச்சு நாங்களே 200 இடத்துல வந்து வெற்றி பெறணும்னு நினைக்கிறோம். அப்போ கூடுதலாக நாங்கள் 170 இடங்களில் நினைக்கிறேன்னு சொன்னால் என்ன பண்ண முடியும்? அதற்கு உங்களுக்கு உரிமை இருக்குது இல்லைங்களா? அப்போ இவங்க போய் டிமாண்ட் பண்ண முடியாது. அப்போ எடப்பாடியும் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ரெண்டு பக்கம் அவங்க வந்து அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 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 கட்சிகளுக்கு தான் சிக்கல். இன்னும் இவங்களுடைய பேரம் பேசக்கூடிய தன்மைக்கு வந்து குறையும். எடப்பாடி என்ன சொல்லுவார், வேண்டாம்ப்பா நான் இருக்கிறத வச்சு பார்த்துக்கிறேன், எனக்கு 21% இருக்கு, பாஜக கூட்டணிக்கு 18 இருக்கு, 28, 21, 8, 29, 39.
இல்லை, ஆனால் அந்த கால்குலேஷன் இருக்கு இல்லையா, எனக்கு இவ்வளோ இருக்குது, பாஜகவுக்கு ஏற்கனவே இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்கிறது ரெண்டு பேரும் தனித்தனியாக லாஸ்ட் எலெக்ஷனில் அப்படி இருந்ததுனால அப்படி இருந்தது. சேருவதன் மூலமாக கூடுன்னு மட்டும்தான் எடுத்துக்கணுமா, குறையும்னு எடுத்துக்க கூடாதா?
இல்லை
பாஜக கூட கூட்டணி வச்சதுனால அதிமுகவுக்கு சரிவுன்றதும் ஒரு பக்கம் இருக்கத்தானே செய்யும்.
நீங்கள் எப்படின்னா, நீங்கள் அது வந்து போன தேர்தல் வந்து 2021, அந்த அதற்கு அடுத்த 2000 அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் இரண்டிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒட்டுமொத்த இந்தியா முழுவதுமே பாஜகவுக்கு எதிர்ப்பான அலை ஒன்று இருந்துச்சு. மாட்டுக்கறி வச்சிருந்தா அவர்களை அடிப்பது, உதைப்பது, அது போன்ற ஒரு அதே போல் இந்துத்துவ அங்கங்கே அடிதடியெல்லாம் பண்ணினதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஒரு அச்சம் இருந்துச்சு. அந்த அச்சத்தை வந்து எதிர்க்கட்சிகள் நல்லா ஊதி பெருசாக்குனாங்க. தமிழ்நாட்டில் அது மிக அதிகமாகவே வந்து வேலை செஞ்சது. குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக உள்ள பூந்திருந்த தோழர் திமுக ஓட்டு போடுங்க அப்படின்னு தான் கேம்பெயின் பண்ணாங்க. ஆனால் அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய நிலைப்பாடு இந்தியா முழுவதுமே மாறி இருக்கு. குறிப்பாக தமிழ்நாட்டிலே அவங்க வந்து அது அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு நீங்கள் ஒரு இளையோர் கூட்டத்தை வந்து அவர் வந்து கணிசமாக கையில் எடுத்திருக்காரு. அதே போல வந்து வெகுஜன மத்தியிலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திமுகவும் 95 விழுக்காடு இந்துத்துவான்னு சொல்லுதுங்க. 3000 கோயிலுக்கு நாங்கள் குடமுழுக்கு நடத்தி விட்டோம், எங்களை போல இந்துக்களுக்கு கோயிலுக்கு யாருமே செய்யலன்னு சேகர் பாபு சொல்றாரு. அதைத்தானே பாஜகவும் சொல்லுது. அப்ப ரெண்டு பேர்த்துக்கு என்ன டிஃபரன்ஸ்? நீங்களும் இந்துத்துவா தான், அவங்களும் இந்துத்துவா தான், அவ்வளவுதானே அப்படிங்கிற இன்னைக்கு அந்த எண்ணத்தை உருவாக்கியது யாருன்னா திமுக தான். திமுக நீங்க வந்து அவர்கள் அந்த மதச்சார்பற்ற ஒரு அந்த நிலைப்பாடோடு இருந்திருந்தாங்கன்னா அவங்க வந்து பாஜக இன்னும் சப்ரஸ் பண்ணியிருக்க முடியும். பாஜக இங்கே அண்ணாமலை போல வந்தாலும் கூட வளர்ந்துருக்க முடியாது. நீங்களும் இந்துத்துவா எடுத்துட்டீங்க போது ரெண்டு பேரும் கரைஞ்சிட்டீங்களே நீங்க. அப்போ இந்துக்கள் வாக்குகள் உங்களுக்கு வேணும்னு திமுக எடுத்துக்கிச்சு, எனக்கு இந்துக்கள் வாக்கு இருக்கு, ஏப்பா தொடக்கத்திலிருந்து நான் இந்துத்துவா சொல்லிட்டு இருக்கிறேன், இப்போ ஏன் புதுசாக அவங்க சொல்றாங்களே, நாளைக்கு இவங்க வந்து ஆட்சி மாறுச்சுன்னா திமுக அவங்களை ஏமாத்திடுவாங்களே, இந்துக்களை அவங்க கேம்பெயின் பண்ண முடியுமே. ஸோ இந்த ஒரு ஆப்ஷனை உருவாக்குனது திமுக தான். அப்போ திமுக நிலைப்பாட்டில் மாற்றம் இருக்கிறதே தவிர பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாட்டில் மாற்றம் இல்லை. நாங்கள் இந்துத்துவவாதிகள் தான் அப்படிங்கிறது இருக்கு. இதை வந்து ஏற்றுக்கிட்டாங்க கிட்டத்தட்ட மக்கள், அதுதான் இருக்கு. இப்போ நீங்க இந்த தருணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து இப்போ நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்குமான தேர்தலுக்கு வேறுபாடு இருக்கு. இப்போ நடக்க போற சட்டமன்ற தேர்தல் இங்கே திமுகவுக்கு எதிரான அலை வந்து இப்போ வெகுவா பரவி இருக்கு. அதனால தான் அந்த எடப்பாடி வந்து நான் தான் லீட் பண்ண போறேன், அதிமுக தான் இங்கே லீட் பண்ணுமே தவிர பாஜக இங்கே லீட் பண்ணல. 2029 வேணா பாஜக லீட் பண்ணட்டும், வந்து நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் மக்கள் மத்தியில் சரியாக கணிக்கப்படுது. கமல்ஹாசன் போன்றவங்கெல்லாம் வந்து பெரிய மாற்று சக்தியாக வருவாங்கன்னு வந்து பார்த்தா திரும்ப அவர் அறிவாலயத்திலே யூட்டர்ன் போட்டு போயிட்டார். மதிமுக வைகோ அவர்களும் திரும்பவும் வந்து எந்த திமுகவை வந்து மிக மிக கடுமையாக விமர்சனம் செய்தாரோ அங்கேயே போய் அவர் ஐக்கியமாயிட்டார். அடுத்து விஜயும் அது மாதிரி போயிடுவாருங்கிற எண்ணத்தை தான் மக்கள் இருக்காங்களே தவிர, அப்ப இந்த தருணத்தில் வந்து வாய்ப்புகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கணக்குகள் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து திமுக கூட்டணி வலுவா இருக்கு அப்படி இருந்தாலும் கூட இப்போ வந்து குறிப்பா விசிக வந்து நல்ல கூட்டத்தை காமிக்கிறாங்க. அது தமிழ்நாடு முழுவதும் இருந்து வந்த கூட்டம் தான். அது ஒரு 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 பாக்கெட்ல ஒரு தொகுதியிலிருந்து வந்த கூட்டம் கிடையாது. கூட்டத்தையெல்லாம் காமிக்கிறாங்க. அதெல்லாம் நாளைக்கு வாக்குகளாக மாறுமா அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்கு. எனவே அதிமுகவுக்கு வந்து வாக்குகள் நீங்க சொல்ல போற குறையுமா அப்படின்னா குறைவதற்கு வந்து அவங்களுக்கு கிடைச்ச வாக்குகள் கிடைச்சாலே போதுங்கிறதான அது. இப்போ அவங்களுக்கு கிடைச்ச வாக்குகள் அவங்களுக்காக கிடைச்ச வாக்குகள் தான். அதுவும் எப்படி பாஜக உள்ள பூந்திருந்தோளர்னு அவ்வளோ பெரிய கேம்பெயின் அதெல்லாம் பண்ணி பாஜகவுக்கு எதிரான மிகப்பெரிய அலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது 21 விழுக்காடு கிடைச்சிருக்கு. இப்போ செட்டில் ஆயிருக்குல்ல அந்த அலை அவங்களுக்கு.
இப்போ திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் குரல் எழுப்புறது அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம் வந்து தங்களுக்கான சீட்டுகளை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது, அது ஒரு பக்கம், முடிந்தால் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற அந்த பாயிண்ட்டை நோக்கியும் நகர்றாங்க. மோரோவர் இதுக்கு முன்னாடி பாஜக மட்டும்தான் இங்கே அதிமுக கூட இருக்கும்போது அவங்க மட்டும்தான் இதை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஃபீல் இருந்துச்சு. பட் இப்போ எல்லா சிறிய கட்சிகளும் இந்த குரலை எழுப்புறாங்க இல்லையா? அப்போது திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் சீட்டுகளை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கும் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு இதை அச்சீவ் பண்ணிக்கிறதுக்கு மட்டும்தான் எங்களுக்கு மற்ற ஆப்ஷன்ஸ் இருக்கு, அதிமுக விஜய் மற்ற ஆப்ஷன்ஸ் இருக்கு இப்படின்னு காட்டிக்கிறாங்கன்னு பார்க்கிறதா, இல்லை சுச்சுவேஷன்ஸ் அமைஞ்சதுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பிஜேபியை விட்டு அதிமுக மறுபடியும் விலகுது அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்தை முன் வச்சு, ஏன்னா அவங்க அந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அது இது இல்லைன்றாங்க இல்லையா, அதை காரணமாக வச்சு கூட பிரிஞ்சாங்கன்னா இங்கிருந்து திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் அங்கே போய் சேர்ந்துரும் அப்படிங்கிற அந்த பாயிண்ட் வரைக்கும் பார்க்கணுமா?
அது நேச்சுரலுங்க. இப்போ
வெறும் சீட் இன்க்ரீஸா அல்லது கூட்டணி மாறுவதே அதுவே நடக்குமா? ரெண்டுத்துல எது?
நிச்சயமா இவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க போகிறது இல்லைங்க. திமுக கொடுக்க போகிறதில்ல, அதிமுக கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா அவர்களுக்கு வந்து சாலிடாக அவங்களுக்குன்னு வந்து வாக்கு வங்கி இருக்குது. ஆனால் இவர்களோடு இணைந்து தான் வெற்றி பெறக்கூடிய நிலையில் அந்த கட்சிகளும் இருக்காங்க. அதில் குறிப்பாக ஒரு தடவை அதிமுக செல்வி ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் வந்து தன்னந்தனியாக நின்று அவங்க வந்து ஆட்சி அமைச்சாங்க, மெஜாரிட்டி வந்தாங்க. அந்த அளவுக்கு இப்போ வந்து எடப்பாடிக்கு செல்வாக்கு இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனால் அதே வேளையில் இவர் ரெண்டு பேருமே இவர்களை கூட்டணி வைத்து தான் நகர முடியும். அதே போல் இந்த சின்ன கட்சிகளும் இந்த ரெண்டு கட்சிகள் மீது தான் சவாரி செய்ய முடியும். இப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது நீங்கள் அவ்வளோ ஸ்ட்ராங்காலாம் வந்து இவங்க பார்கெயின் பண்ணி ரெண்டு கட்சிகளும் தலை சாய்வாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ ஒன்றும் இல்லைப்பா, நான் விஜய் வந்துட்டாருன்னா நீங்கள் தேவையே இல்லையே உங்களுக்கு. விஜய் ஒரு வந்து அவர்கிட்ட வந்து அவர் களத்துக்கு வரல, இன்னும் மக்கள் மத்தியில் போய் சேரல. ஆனாலும் அவருடைய அந்த கூட்டம் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அவருக்கான வெளியில் வந்து கடைசி ஒரு 3 மாதம் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்தால் அந்த முகத்துக்காக வரக்கூடிய வாக்குகள் அப்படின்னு பார்க்க போனால் ஒரு 8 விழுக்காடு வைத்துக் கொண்டாலும் கூட இன்னைக்கு அதுதான் அவங்களுக்கு தேவை.
இல்லை தனிச்சு நின்னாலும் கூட 15+ இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா தாவேக்காவுக்கு?
வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க. நீ என்ன எப்படி நான் என்ன சொல்றேன்னா, ஒரு வேளை அவர் வந்து களத்தில் இருந்தார், ஒரு 2 ஆண்டுகளாக களத்தில் பணியாற்றி இருந்தாருன்னா முழுக்க முழுக்க இப்போ சீமான் எப்படி வந்து களத்துக்கு போறாரு, கலைஞர் அவர்களுக்கு பிறகு வந்து கிட்டத்தட்ட 6 மாதம் கழித்து எப்படி மு.க. ஸ்டாலின் அவர்கள் களத்துக்கு போனாரோ அந்த மாதிரி களத்தில் இறங்கி இருந்தார். விஜயகாந்த் போனார். விஜயகாந்த் வந்து சினிமாவிலையும் நடிச்சிட்டு இருந்தார், களத்திலையும் இருந்தார். கடுமையா செல்வி ஜெயலலிதா அவர்களையும் கலைஞர் கருணாநிதி அவர்களையும் விமர்சனம் பண்ணார். அவர் எங்கேயுமே சமரசம் செய்து கொள்ளவில்லையே. அப்படி வந்து விஜய் இன்னும் செய்யல. அப்போ நீங்க ரெண்டாவது விஜய்க்கு இருக்கக்கூடிய வாக்காளர்கள் வந்து பார்க்க போனீங்கன்னா அவங்க எல்லாமே 18 வயதை தாண்டியவர்களா அப்படிங்கிறது இருக்கு. ரெண்டாவது இங்கே வரக்கூடிய விஜய்க்கு வரக்கூடிய ரசிகர்கள் கூட்டம், இந்த கூட்டமெல்லாம் வந்து கர்நாடகாவிலிருந்து வந்தாங்க, ஆந்திராவிலிருந்து வந்தாங்க, கேரளாவிலிருந்து தான் வந்தாங்க. கோவைக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் ரசிகர்கள் கூட்டமாக வர்றாங்க. அப்போ அவங்களுக்கான சாலிட் வாக்கு வங்கி அப்படிங்கிறது தேர்தல் நின்று அவர் கிடைக்கக்கூடிய வாக்குகளை வைத்து தான் நம்ம கணக்கு போட முடியும். இப்போ கணிக்க முடியாது, வீடு கூட போய் கேட்க முடியாது, யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த தேர்தலை நின்று
இல்லை தவெக தரப்புலேருந்து ஒரு தகவல் கசிஞ்சது, இந்த மாதிரி ஒரு கருத்து கணிப்பு நடத்தப்பட்டதாகவும் அதில் வந்து இந்த அளவுக்கு நான் சொன்னது மாதிரி ஒரு 20 அரௌண்ட் 20 அந்த அளவுக்கு, ஏன் 20+ கூட அந்த அளவுக்கு வந்து இருந்ததாகவும் அதை பேஸ் பண்ணி தான் மற்ற இதை திமுக கூட்டணி கட்சிகள் கிட்ட எல்லாம் பேசிட்டு வரதாகவும் இந்த மாதிரியான ஒரு தகவல்கள் இருக்கு இல்லையா, உள்ள இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு.
கருத்து கணிப்புகள் இப்போ இதை நடத்தலாங்க, நம்மளே நடத்தலாம். எடுத்துக்காட்டாக வந்து நம்ம ஒரு வேளை இப்போ வந்து ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்தால் எப்படி இருக்கு, மக்கள் எப்படி எதிர்பார்ப்பீங்க, சர்வே நடத்தலாம். சர்வே நடத்திட்டு நீங்கள் வந்து சர்வே மட்டுமே வச்சுக்கிட்டு நீங்கள் தேர்தல் வரைக்கும் படுத்து தூங்கிட்டு ரஜினிகாந்த் தேர்தல் அன்னைக்கு மட்டும் போய் நின்று ஓட்டு போடுங்கன்னு சொன்னால் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. அது அந்த காலகட்டம் ஒரு மாற்றம் வேணும். அதிமுக திமுக சலிச்சு போச்சுங்க, ஒரு மூன்றாவது ஒருத்தர் வரட்டுமே, இது எண்ணம் நீண்ட காலமாக இருக்குது. அதனால தான் விஜயகாந்த் மக்கள் முன்னாடி கொண்டு வந்தாங்க. விஜயகாந்த் அதற்கு களப்பணியாற்றினார். அவர் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வலிமையாக 2 கட்சிகளையும் எதிர்த்து நின்னார் அவர். நீங்கள் அதெல்லாம் இல்லாமல் வெறும் சர்வே 6 மாதம் எடுத்த சர்வே இப்போ வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் எலெக்ஷன் வரைக்கும் அப்படியே ஒரு பணியும் செய்யாமல் இருந்தீங்கன்னா அதில் வாக்கு வராது. அது ரெண்டாவது யார்கிட்ட எடுத்தாங்க, யார் எடுத்தாங்க, என்ன சாம்பிளிங் எடுத்தாங்களோ தெரியாது நமக்கு. எனவே கருத்து கணிப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் வச்சுக்கிட்டு வந்து இவங்க அதை வச்சுக்கிட்டு இவங்க கற்பனையில் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்னா அது விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய செட்பேக் ஆகும்.
அது not only for that, இப்போ அதை பேஸ் பண்ணி மட்டும் இல்லாமல் அடுத்ததாக அவர் வந்து தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறது, அதுல வந்து நிறைய விஷயங்களை பேச இருக்கிறது, இதெல்லாம் முடிச்சுட்டு டிசம்பர்ல கூட்டணியை முடிவு பண்ணணும்னு சொல்றது, அப்போ நிலைமை கொஞ்சம் மாறலாம் இல்லையா?
நீங்கள் அம்மா கொஞ்சம் மாறலாம், அவ்வளோதான். நீங்கள் சொன்னது சரிதான், கொஞ்சம் மாறும். முழுசாவெல்லாம் பெருசாக மாற்றம் 20 விழுக்காடு அந்த அளவுக்குலாம் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. நீங்கள் இருக்கிற வாக்குகள் இருக்கு இல்லைங்களா, அவங்கவுங்களுக்கான வாக்குகள் இருக்கு இல்லைங்களா, அந்த வாக்குகளை கழிச்சா கூட நீங்கள் அவ்வளோ கிடையாது, சரிங்களா? அதனால வந்து இது ஒரு கற்பனையில் பண்ண முடியாதுங்க. நான் சொல்ல
ஸோ இந்த மூன்றாவது அணிக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது எப்படி எப்படி இருக்கு?
மூன்றாவது அணிக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா திமுகவுக்கு தானே சாதகமாக இருக்கும்.
திமுக தான் சார்.
ரொம்ப இயல்பான விஷயங்க. மூன்றாவது அணி அவங்க அமைச்சாங்கன்னா திமுக ஜெயிச்சிருச்சுன்னு இப்போ நம்ம அனௌன்ஸ் பண்ணிடலாம்.
இல்லை, ஏன்னா அந்த மூன்றாவது அணியில முக்கியமான கட்சிகளாக இடம்பெற போவது அப்படிங்கிறது இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகள், விசிகா, காங்கிரஸ் இதெல்லாம் இடம்பெறும். கூடுதலாக பாமக, நாம் தமிழர் இடம்பெறலாம். இதுல குறிப்பா பார்த்தா திமுக கூட்டணி கட்சிகள் தானே மூன்று பிரதான கட்சிகள் இருக்கு அப்படின்ற போது அது எப்படி திமுகவுக்கு சாதகமா போயிடும்ன்றது.
இல்லை, போன முறை மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று அமைச்சார் இல்லையா வைகோ அவர்கள், அது யாருக்கு பாதகமாக போச்சு? திமுக தான் பாதகமாக போச்சு. அன்னைக்கு ஜெயலலிதா நடத்தின அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. இந்த முறை ஒர்க் அவுட் ஆகாது. என்ன காரணம்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சீமான் ஏற்கனவே 8 விழுக்காடு தாண்டி இருக்காரு.
இல்லை, அதான் நீங்க இப்படி அமைஞ்சதுன்னா திமுகவுக்கு சாதகம்னு சொல்றீங்க இல்லைங்களா, அது திமுகவுக்கு சாதகமாயிடுமா இல்லை அதிமுக பாஜக கூட்டணிக்கு சாதகமாயிடுமா?
இப்போ நீங்கள் அது ஒன்று நீங்கள் சொல்ல மாதிரி வந்து திமுகவிலிருந்து வெளியே வந்து அந்த கட்சிகள் கூட்டணி அமைச்சதுன்னா திமுக நிச்சயமாக பாதகம் தான். ஏன்னா அதனுடைய அதுக்கு இப்போ அதிமுக நிரூபிச்சிருச்சுங்க, எங்கிட்ட 21 விழுக்காடு இருக்குன்னு எடப்பாடி சொல்லிட்டாருங்க. இது வரைக்கும் திமுக தனிச்சே நிற்கல. அப்போ மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமைக்கு இப்போ இருக்கக்கூடிய எத்தனை விழுக்காடு வாக்குகள் தெரியல, அது 20 விழுக்காடு 21 விழுக்காடுன்னு தெரியல. ரெண்டு கட்சிகள் கிட்டத்தட்ட ஒரு அதிகபட்சம் 5 விழுக்காடு வேறுபாடுல இருக்க முடியும், அதுக்கு மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி வந்தால் நிச்சயமாக திமுக பாதகம் தான். ஆனால் அவர்கள் வந்து மூன்றாவது அணி அப்படி கொண்டு வந்து அமைச்சாங்கன்னா அதிமுக அப்புறம் நீங்கள் வந்து அதிமுக பாஜக மட்டுமே நின்னா உங்களுக்கு 39 தொகுதிகள் தானே, 39 விழுக்காடு வருது. அப்போ இவங்களுடைய விழுக்காடுகள் குறைஞ்சி எவ்வளோ விழுக்காடு வச்சிருக்காங்க? மீறி மீறி போனால் நீங்கள் வந்து ஒரு 10 விழுக்காடு இருக்குமா எல்லாம் சேர்த்துனா? அதனால அது வந்து டஃப்பாக தான் இருக்குமே தெரிய தவிர நீங்கள் வந்து படுதோல்வி திமுக அடையும் சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து மக்கள் நல கூட்டணி அமைச்சாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ வாக்குகள் போக போகுதுன்னு இருக்குல்ல. திருமாவளவன் அவர்களுக்கு வந்து வாக்குகள் இருக்குங்க எத்தனை பர்சன்டேஜ், நீங்கள் வைகோ அவர்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் எத்தனை பர்சன்டேஜ்னா எல்லாம் 1 1 2 2 தான் இருக்குது. நீங்கள் அப்போ அது வந்து இந்த முறை பெரிதாக வந்து எடுபடாது. ஏன்னா அதை விட 8 விழுக்காடு அதிகமாக பெற்ற நாம் தமிழரும் இன்னும் 8 விழுக்காடு பெறுவதற்கு வாய்ப்புள்ள விஜயும் இருக்காங்களே, அவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு மூன்றாவது கூட்டணி அமைச்சாங்கன்னா நீங்கள் சொல்றது நடக்கலாம். நாம் தமிழர் கட்சி, அதே போல் தவெக, அப்புறம் வந்து நீங்கள் வந்து தாவாக்கா, அப்புறம் இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள், இப்படிலாம் வந்து அமைச்சாதான் சாத்தியம். மூன்றாவது அணிக்கு போனால் செலவுக்கு யார் பணம் தருவா? அது நீங்கள் அது வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலாக பேசுவோம்.
அது ஒரு பெரிய பெரிய பிரச்சனையா இருக்கு.
ஆமாம், யார் கொடுப்பாங்க?
ஓகே, அப்போ இன்னொரு விஷயம், இன்னொரு ஆங்கிள் சொல்லப்பட்டதுதான் அதிமுக பாஜக கூட்டணியில வந்து விஜய் போய் சேரலாமா அப்படிங்கிற ஒரு விஷயம்.
பாரதிய ஜனதா கட்சி கொடுப்பேன். அது இப்படி நாங்கள் விஜயோட ஸ்டாண்ட் என்னன்னு தெரியல. இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, முதல்ல விஜய் எதுக்காக உள்ள களத்துக்கு வந்தார் அப்படிங்கிறத இன்னுமே ஒரு கிளாரிட்டி கொடுக்கல. அவர் இன்னொரு கமல்ஹாசனாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்கள் அவர் எங்கே போய் சேருவார்னு எப்படி சொல்ல முடியும்? ஸோ அவங்க ஏதோ ஒரு முதல்ல ஸ்ட்ராட்டஜியில் வந்துட்டாங்க. விஜய் வந்து ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜியில் உள்ள நுழைச்சிட்டாங்க. ஆனால் எக்ஸிக்யூஷனில் அவங்களோட பெரிய மிஸ்டேக் இருக்குங்கன்னு பார்க்குறோம் நம்ம. நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிளுங்க, இப்போ திமுகவுடைய ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஷேடோவாக அவர் உள்ள இறங்கியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இறங்கி இருந்தால் என்னோட களப்பணியாற்றிருந்தாருன்னா அவர் வந்து என்ன பண்ணலாம்னா திமுகவுக்கு எதிர்ப்பான வாக்குகளை அவர் பெற்று திமுகவுக்கு ஆதரவாக நின்றுருக்கலாம். அதையும் செய்யலையே அவர். ஸோ ஃபீல்டு ஒர்க்கே இல்லை. அவர் என்ன ஒரு என்ன நம்ம எந்த விதமான எக்ஸ்பிரஷன் நீங்கள் முகத்தில் காட்டாமல் வச்சுருந்தீங்கன்னா, நீங்கள் கோபத்தில் இருக்கிறீங்களா, சிரிப்பில் இருக்கிறீங்களா, தூங்கிட்டு இருக்கிறீங்களா, என்னமே எதுவுமே தெரியாதாங்க. நாம் என்ன கண்டுபிடிக்கிறது? அதுதான் இப்போதைக்கு இருக்கிற நிலைமையாக இருக்குது. அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ரசிகர் கூட்டம், அதே போல் அவருக்கு பெண்கள் மாற்றா ஒருத்தர் போடலாம்ப்பா என்று இப்படி விரும்பக்கூடிய அவர்களுடைய விழுக்காடு தான் 8 விழுக்காடுன்னு நான் வந்து உத்தேசமாக சொல்கிறது. அது குறையலாம் கூடலாம். ஆனால் அவர் வந்து இப்போ வந்து பொலிட்டிக்கலில் வந்து பெரிய மாற்றத்தை உண்டாக்குவார் அப்படிங்கிறது இதுவரைக்கும் நடந்து கொண்ட விதத்தில் வந்து நம்ம பார்த்தா ஜீரோவாக தான் இருக்குது. அது இன்னும் ஒரு வேளை இன்னும் போக போக தான் நம்ம வந்து சொல்ல முடியும். நம்ம
இது இப்போ எல்லாரும் ஒவ்வொரு பக்கம் அவங்களோட அடுத்த கட்ட கோலை ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஓடிட்டு இருக்கிறாங்க. பட் பாமகக்குள்ள ஒரு சண்டை போய்கிட்டே இருக்கு. குறிப்பாக நேற்று ராமதாஸ் அவர்கள் பேசும்போது அன்புமணி அவர்கள் தொடர்ந்து திமுகவை மையப்படுத்தி திமுக நமக்கு சதி செய்து விட்டது, பாமக நடக்கிற பிரச்சனைகளுக்கு திமுக தான் காரணம் இப்படிலாம் பேசிட்டு இருக்கும்போது ராமதாஸ் அவர்கள் இல்லை அன்புமணி சொல்றதெல்லாம் அப்பட்டமான பொய் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. திரும்பவும் அந்த மோதல் போக்குகளே தொடர்ந்த வண்ணமாக இருக்கு இல்லையா? இப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது பாமகவினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு புரிஞ்சுக்கிறது, குறிப்பாக 26 பொறுத்த வரைக்கும்?
இப்போ ஒரு குடும்ப பிரச்சனை அப்படின்னு இல்லைங்க. இது பாமக பெரியவருக்கும் சின்னவருக்குமான பிரச்சனை. நான் வெறும் குடும்ப பிரச்சனையாக பார்க்கல. இதில் ரெண்டு இருக்குது. ஒன்று அரசியல், இன்னொன்று வந்து சொத்து. இது ரெண்டுமே இருக்குது. இப்போ நீங்கள் இவர் தான் சொன்னார், பெரியவர் தான் என்ன சொன்னார், இந்த மாதிரி அன்புமணி வந்து அன்புமணியும் சௌமியாவும் என் காலில் விழுந்து பாஜக கூட்டணிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது அவர்கள் பாஜக ஆதரவு நிற்கிறாங்கிறத சொல்லிட்டார். இப்போ அன்புமணி என்ன சொல்கிறாரு, திமுக தான் உடைக்குது அப்படின்னு சொல்லும்போது அவர் எதை குறிப்பிடுறாரு நீங்கள் பார்க்கணும். இது ஒரு ஏற்கனவே ஒரு பேச்சு அரசியல் புரசலாக போயிட்டு இருக்கு. ஜி.கே. மணியுடைய மகன் வந்து தமிழ் மகன், அவர் வந்து லைக்காவில் இருக்கார். அந்த லைக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது உதயநிதி அவர்களுடைய சினிமா நிறுவனம் கிட்டத்தட்ட 300 கோடி உதவி இருக்கு. அப்போ அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு நட்பு ரீதியாக போயிட்டாங்க. அதன் மூலமாக ஐயா ராமதாஸை வந்து திமுகவிற்கு இழுப்பதற்காக ஜி.கே. மணி மூலமாக ஒரு நகர்வு போகுது அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு, உறுதிப்படுத்தப்படாத தகவல், சரிங்களா? அப்போ நீங்க இந்த பக்கம் வந்து பாஜக சௌமியாவையும் அன்புமணி இழுக்குது. ஸோ ரெண்டு பக்கம் இழுக்கிறாங்க அப்படிங்கிறது இது பொலிட்டிக்கல். இன்னொரு புறம் வந்து சொத்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவர் குடும்பத்துக்குள்ள வந்து சமமாக பிரித்து கொடுக்கணும்னு இருக்கும்போது அன்புமணி வந்து கணிசமாக கிட்டத்தட்ட ஒரு பெரிய தொகையை வந்து எடுத்துக்கிட்டு தனியாக வந்துட்டாரு, அவர் கட்சியும் கைப்பற்ற நினைக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஒரு சொத்து தகராறு. இதே தான் நீங்க இப்போ வந்து திமுகக்குள்ள இருந்துட்டு இருக்கு, வெளியில தெரியாம இருந்துட்டு இருக்கு. குடும்பத்துக்குள்ள அவங்களுக்கு பிரச்சனை தான் இருக்கு. இப்போ மாறன் பிரதர்ஸுக்குள்ளே அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரச்சனை வந்திருக்கு. கிட்டத்தட்ட எல்லா பக்கம் இது வெடிக்குது. இது எல்லாமே பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ்ல பண்றாங்களா இல்ல வந்து நல்லா உன்னிப்பாக கவனிச்சா பணம் தான் கடைசியா எண்ட் ஆஃப் the டே அது சொத்து பிரச்சனையாக தான் இருக்கு. எனவே இதை வந்து இப்போ அரசியல் சாயம் பூசப்படுறதா நம்ம பார்க்கிறோமே தவிர இந்த பிரச்சனைகள் எல்லாம் சொத்து பிரச்சனைகள் தான். இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இதனால் அவர்கள் வாக்கு வங்கிகள் குறையுமா அப்படின்னா அவர்களுக்கு பொதுவான வாக்குகள் கிடையாதுங்க. பாமகவிற்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மை வன்னியர்கள் வாக்குகள் தான் இருக்கு. ஸோ அதனால அதில் ஏதாவது குறையுமா அப்படின்னா வேணா கொஞ்சம் வேணா குறைஞ்சு வேறு கட்சிகளுக்கு போகலாமே தவிர அவர்களுக்கான இடம் அப்படியே தான் இருக்கும். இன்னும் அப்போ தேர்தல் நெருங்க நெருங்க என்ன பண்ணுவாங்கன்னா கடைசியில் எல்லாத்துக்கும் ஒரே பாலிசிக்கு வருவாங்க, ஒரே கொள்கைக்கு வருவாங்க. என்ன கொள்கை? ஒன்று திமுக எதிர்ப்பு, அல்லது அவங்கவுங்களுக்கு 2 சீட்டு கிடைச்சா போதுங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பு. இல்லை நீங்கள் சாலிடாக நின்று வந்து நம்ம வந்து அதிமுகவை வீழ்த்தியாக வேண்டும், பாஜகவோடு இணையக்கூடிய அதிமுகவை வீழ்த்தியாக வேண்டும், மீண்டும் சனாதனத்தை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு திராவிட இயக்கம் வர வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணணும். எனக்கு தெரிஞ்ச அந்த கொள்கையில எதுவுமே இங்கே இருக்கிற மாதிரி தெரியல, எல்லாமே பேரமாக தான் இருக்கு. எனவே அதிகமாக கூடுதலாக எங்கு பணம் கிடைக்கிறது, எங்கு சீட் கிடைக்கிறது, என்ன வந்து அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நம்ம எப்படி வசதியாக வாழ முடியும் என்பதை தவிர எந்த கணக்குமே அவர்கள்ட்ட இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல.
ஓகே, ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இப்போ பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் அண்ட் சம்பவங்கள் சார்ந்த உங்களோட பார்வைகளை கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க.
நிச்சயமா.
ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.